ஆக்ட்ரஸ் trisha அவங்களோட சோசியல் மீடியா பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவுல என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தருக்கு வாழ்க்கையில ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய உண்மையான காதல் எதுவென்றால் உங்களை ஒருவர் உண்மையானவராக இருக்க விடுவதும் உங்களின் புதிய பரிமாணங்களை ஏற்றுக்கொள்வதும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு மறுபடியும் அவங்க காதல்ல விழுந்துட்டதா இப்போ நெட்டிசன்ஸ் எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க, ஆக்ட்ரஸ் trisha Tamil, Telugu அப்படின்னு எல்லா லாங்குவேஜஸ்லயுமே இப்போ கொஞ்சம் பிஸியா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சவுத் இந்தியன் குயின் அப்படின்னு ரசிகர்களால ரொம்பவே அன்போடு அழைக்கப்பட்டுட்டு இருக்கவங்க தான் ஆக்ட்ரஸ் trisha. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேல cinema வுல பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு ஏகப்பட்ட மொழிகள்ல ஏகப்பட்ட படங்களையும் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆரம்ப காலகட்டத்துல ஏகப்பட்ட ஹிட் படங்களை கொடுத்துட்டு இருந்த trishaவுக்கு நடுவுல கொஞ்சம் பிரேக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் trisha trisha அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த புகழுக்கெல்லாம் காரணம் டிரெக்டர் மணிரத்னம் அவங்களோட பொன்னியின் செல்வன் படம் அப்படின்னே சொல்லலாம். இவங்க குந்தவை அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சு ரொம்ப பெரிய புகழை வாங்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு அப்புறமா மறுபடியும் இவங்களோட கெரியர் வந்துட்டு மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா லியோ அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா அஜித்தோட குட் பேட் அக்லி, விடாமுயற்சி அப்படின்னு ரெண்டு படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து மணிரத்னத்தோட டிரெக்ஷன்ல தக் லைஃப் அப்படின்ற படத்தை சிம்புவுக்கு ஜோடியாவும் நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ் cinema வுல ஆக்டர் சூர்யாவோட இணைஞ்சு சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்துலயும் இவங்க நடிக்க போறாங்க அப்படின்ற தகவலும் வந்துருச்சு. பத்தொன்பது வருஷத்துக்கு அப்புறம் சூர்யாவோட இணைஞ்சு ஆக்ட்ரஸ் trisha நடிக்க போறாங்க அப்படின்றது இப்போ ரொம்ப பெரிய சந்தோஷமாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.